வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவினுடைய அடி போற்றி. அந்த சாந்தி தவத்தை நல்லா செய்யணும்னா தண்டுவட சுத்தியை பயிற்சியுடன் செய்து சாந்தி தவம் செய்யணும்னு இன்னொன்னு கொடுத்துருக்காரு. ஒன்றும் இல்லைங்க, சில பேர்த்துக்கு வந்து இந்த நல்லா சாந்தி தண்டுவட சுத்தி பயிற்சியுடன் சாந்தி தவம் நான் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இப்போ நான் சொல்ற முறைகளை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. வேற ஒன்றும் வேண்டாம், வேற எதுவுமே வேண்டாம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம்னு 3 தடவை சொல்லிருங்க. நாடி சுத்தி பண்ணிக்கோங்க, தண்டுவட சுத்தி பண்ணுங்க, இட தூய்மை பண்ணுங்க, உடல் தூய்மை பண்ணுங்க. அதுக்கப்புறம் அருட்காப்பு போடுங்க, அன்னைக்கு வணக்கம் தந்தைக்கு வணக்கம்னு போடுங்க. போட்டு முடிச்ச பின்னாடி பயிற்சி ஆரம்பிக்குது, தண்டுவட சுத்தி பயிற்சி ஆரம்பிக்குது. என்னன்னா அதுக்கப்புறம் முதல் நிலையில வந்து ஆக்னியில ஒரு 3 நிமிஷம் நில்லுங்க. நல்லா ஆக்னியை பாருங்க. நல்லா நீங்க ஆக்னியை பார்க்க பார்க்க அந்த ஆக்னியில் இருக்கக்கூடிய அந்த சுழுமுனை நாடியில் இருக்கக்கூடிய அந்த இதை பூரா அப்படி இழுத்து கொண்டு வந்து ஆக்னியில கொண்டு வந்து 3 நிமிஷத்துல நீ பார்க்கறதுனால அங்கே கொண்டு வந்து மூளையில வந்து சேர்த்து முனையில கொண்டு வந்து நிற்க வச்சிடும். அப்புறம் என்ன பண்ணுங்க, அது அப்படியே என்ன பண்ணுங்க, அந்த ஆக்னை 3 நிமிஷம் முடிஞ்ச உடனே அப்படியே ஆக்னியிலிருந்து அந்த சுழுமுனை நாடி வழியாக அப்படியே நேரா இறங்குங்க. விசுக்தி, அநாகதம், மணிப்பூரகம், சுவாதிஷ்டானம் அப்படியே இறங்கி மூலாதாரத்துல கொண்டு வந்து நில்லுங்க. திருப்பி என்ன பண்ணுங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே உடனே மூலாதாரத்திலேருந்து அப்படியே ஆக்கினை போங்க. இந்த மாதிரி 5 நிமிடம் செய்யுங்க. 5 நிமிடம் அப்படியே போயிட்டு வந்துக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு சுழுமுனை வழியா போயிட்டு மேலே ஏறி எங்கேருந்து மூலாதாரத்திலிருந்து ஆக்கினை போய் ஆக்கினையிலிருந்து மூலாதாரம் இப்படியே போயிட்டு வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் நின்னீங்கன்னா இடையில எப்படி நம்ம ப்ரஷ் பண்ணி ஒரு குழாயை சுத்தம் பண்றோமோ அந்த மாதிரி அந்த சிதறி கிடக்கிற அந்த உயிர் சக்திகளை அந்த மூச்சையே கிளீன் ப்ரஷ் மாதிரி கிளீன் பண்ணும். கிளீன் நல்லா பண்ணிட்டு அப்படி கீழே இறங்கி மூலாதாரத்துக்கு வரும்போது மூலாதாரத்திலே நின்றுங்க. அப்படியே மூலாதாரத்திலேயே நின்று எவ்வளோ நேரம் நிற்கணும்னா 10 நிமிஷம் நிற்கணும். இந்த 10 நிமிஷம் நின்றுட்டு நல்லா அருமையா எந்த மனசை சிதற விடாம 10 நிமிஷம் நின்று முடிச்சுட்டு தவத்தை நிறைவு செய்யுங்க. எப்பவும் போல தவத்தை நிறைவு செய்யணும். சங்கல்பம் போடுங்க, வாழ்த்துக்கள் சொல்லுங்க. 11ல 25 நம்ம வழக்கமா சொல்றோம்ல, அந்த வாழ்த்தை எல்லாத்தையும் சொல்லிட்டு எது வரைக்கும் வரணும், எல்லாம் அந்த முறைப்படி எப்படி தவத்தினுடைய அந்த முறைப்படி சொல்றோமோ அந்த மாதிரி 11ல 25 10 வரைக்கும் சங்கல்பம் வரும். அதுக்கப்புறம் வாழ்த்து வந்து 11ல இருந்து 25 நம்பர் வரைக்கும் அந்த வாழ்த்துக்கள் வயல வந்துட்டே இருக்கும். எல்லாத்தையும் முடிச்சுட்டு கம்ப்ளீட்டா என்ன பண்றோம், அமைதி அமைதி சொல்றோம்ல, அந்த அமைதியை நினச்சிக்கிட்டு நம்ம அருமையா நீங்க வந்து அழகா முடிச்சிடுங்க. இது வந்து தண்டுவட சுத்தி பயிற்சியுடன் சாந்தி தவம். இதை ஒரு தடவை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும் சாந்தி தவம். நல்லா ஏன்னா இந்த ஆக்னையில நிக்கிறதுனால கொஞ்சம் நின்று போறதுனால அந்த தவம் கொஞ்சம் நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. அதனால தண்டுவட சுத்தி பயிற்சியுடன் சாந்தி தவம் இது தனியா மகரிஷி ஒரு இதுலயே கொடுத்துருக்காரு. நம்ம ஆசிரியர் பயிற்சி ஏடுலயே கொடுத்துருக்காரு. இப்போ ஆசிரியர் பயிற்சி கைடு இருக்கு பார்த்தீங்களா, அதுலயே இருக்கு, நீங்க பார்த்துக்கலாம். பேராசிரியர்களை இதை பார்த்து நல்லா புரிஞ்சுக்கலாம். நல்லா விளக்கம் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. நம்ம என்ன பண்றோம்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து சாந்தி தவத்தை நம்ம எப்படி செய்யறதுங்கிறத பார்க்க போறோம். எல்லா வருஷமும் பொசிஷன் வந்துருங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வேண்டாம், அரை நிமிடம் தர்றேன். நல்லா எல்லாம் பொசிஷனுக்கு வந்துருங்க. சொல்லிருங்க, பக்கத்தில் யாரும் தொந்தரவு பண்ண வேண்டாம், தயவு செய்து ஒரு அரை மணி நேரம், அரை மணி நேரம் இல்லை, அரை நிமிடம் சொல்லுங்க. உங்களுக்கு தர்ற அரை நிமிடம் இந்த சொல்றதுக்கு நம்ம சாந்தி தவத்தில் முதல்ல நம்ம ஆகினைக்கு போவோம். என்னங்க, ஆகினைக்கு போகிறோம். நல்ல மனசை நேராக உட்காந்துக்குங்க, முதுகுத்தண்டு நேராக இருக்கட்டும். அப்போ தான் அந்த குண்டலினி சக்தி மேலே ஈஸியாக போகும். நீங்கள் வளைஞ்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வளைஞ்சிக்கிட்டு இருக்கும். அதை உயிர் சக்திகள் செதற ஆரம்பிச்சுக்கும். நேராக நினச்சிக்கோங்க. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா செயலிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவது அமையுமாக. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவது அமையுமா. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவது அமையுமா. இந்த சாந்தி தவம் தண்டோட சுத்தி பயிற்சியுடன் சாந்தி தவம் பண்ண போகிறோம். சுருக்கமாக நம்ம எல்லாம் சொல்கிற மாதிரி எல்லாம் அந்த முறைப்படி சொல்லிட்டோம். இப்போ தவம் மூலாதாரத்தை முதல்ல ஸ்பாட் அவுட் பண்ணுங்க. ஆசனவாய் ஒரு இன்ச்சு மேலே பாருங்க. முதுகுத்தண்டு தொட்டிகிட்டு இருக்கு. எனக்குறிக்கு நேராக பின்னாடி இந்த 3 பாயிண்ட் ஒரு இடத்துல இருக்கும். மூலாதாரத்தை பாருங்க. மூலாதாரத்திலிருந்து அப்படியே வந்து மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த குண்டலினி சக்தியை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அதை கொஞ்சம் நேரம் பாருங்க. அதை அப்படியே பாருங்க. 4 தாமரை இதழ்கள் விரிச்சிருக்கு. அதுக்கு மேலே முக்கான பலகை, அதுக்கு மேலே 3.5 சுற்றுல படுத்திருக்கிற பாம்பு, அதாவது குண்டலினி சக்தி. அது அதை எழுப்ப வேண்டாம், அப்படியே படுத்துக்கிட்டு அதையே பாருங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னு கேட்டிங்கன்னா, ஆக்னையில கொஞ்ச நேரம் நிற்க போறோம். நேரா அங்கிருந்து அப்படியே மெதுவா முதுகுத்தண்டுடைய நடு மையத்தில் இருக்கிற அந்த சுழுமுனை நாடி வழியாக அப்படியே மெதுவா மேலே வாங்க. எங்கேயும் நிற்கக்கூடாது. சுவாதிஷ்டானத்தை நிற்க, ஆனால் கிராஸ் பண்ணும்போது சுவாதிஷ்டானத்தை நினைக்கணும், எதுலேயும் நிற்கக்கூடாது. வாங்க, அப்படியே வாங்க. சுவாதிஷ்டானத்தை கிராஸ் பண்ணியிருக்கீங்க. அடுத்தது அப்படியே மணிப்புரகத்தை கிராஸ் பண்ணுறீங்க. அப்படியே அநாகதத்தை கிராஸ் பண்ணுறீங்க. அப்படியே நேராக உள்ள வந்து விசுக்தியை கிராஸ் பண்ணுறீங்க. அப்படியே நேராக வந்துடுங்க. நேராக வந்தவுடனே அதுதான் பிட்யூட்ரி சுரப்பி. பார்த்துங்க, அங்கே தான் வந்து ஆகினா சக்கரம் இருக்குது. அந்த சக்கரத்தை ஒரு 5 மூச்சில் அங்கே நில்லுங்க. 1 2 3 4 5. அந்த சக்கரத்தை அப்படியே நேராக புருவ மத்திய கொண்டு வாங்க. புருவ மத்தியில் நிறுத்துங்க. புருவ மத்தியில் நிறுத்துங்க சக்கரத்தை. இந்த புருவ மத்தியில சக்கரத்தை நிறுத்தணும்னா உங்களுடைய 2 விழிகளும் அசையக்கூடாது. ஒரே நோக்கி ரெண்டையும் குவிச்சு அந்த மூக்கு முனைய பாருங்க. கண்ணாடி அந்த படுகிற இடத்துல பாருங்க. அதான் ரொம்ப முக்கியம். கண்ணாடி படுகிற இடத்துல பாருங்க. அப்படியே கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. 2 விழிகளும் அப்படியே ஒன்று சேரணும் உங்களுக்கு. அந்த மூக்கு முனையில் அப்படியே ரெண்டையும், அதாவது குறிப்பாய் பார்க்கணுங்கிறார் மகரிஷி. ரெண்டையும் குறிப்பாக பார்த்து அப்படியே பாருங்க. இதுதான் ஆகினா சக்கரத்துக்கு நேராக புருவ மத்தியில் இருக்கு. ஒரு 10 என்று அந்த இடத்துலயே நிலைச்சில்லுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. அந்த சக்கரத்தை அந்த புருவ மத்தியிலிருந்து அப்படியே நேராக வாங்க. நேராக வந்து சுழுமுடி நாடியில் முட்டுது இல்லையா, அங்கே தானே சக்கரம் இருக்கு, சித்தர்கள் அமைச்சிருக்காங்க. அந்த சக்கரத்தில் நில்லுங்க. உள்ள மூளைக்குள்ள புருவ மத்திக்கு நேராக சுழுமுனை நாடி முட்டுற இடம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம நின்று பழகியிருக்கோம். அந்த இடத்துல நில்லுங்க. அப்படியே நின்று அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு 5 மூச்சு. 1 2 3 4 5. இந்த சக்கரத்திலிருந்து, இதுதான் வந்து ஆகினா சக்கரம் உண்மையில இருக்கிற இடம். அந்த ஆகினா சக்கரத்திலிருந்து அப்படியே நேரா சுழுமுனை நாடி வழியாக எங்கேயும் நிற்காம அப்படியே மெதுவா மூச்சை விட்டுக்கிட்டே அப்படியே மெதுவா இறங்குங்க. விசுக்தி, அநாகதம், மணிப்பூரகம், சுவாதிஷ்டானம், மூலாதாரம். மூச்சை விட்டுட்டீங்க. மூச்சை திருப்பி உங்களால் இழுக்கணும் இல்லையா? மெதுவாக இழுக்கும்போது அந்த மூலாதாரத்துலேருந்து அதே மேலே நேராக அந்த ஆக்னா சக்கரத்துக்கு வாங்க. அந்த ஆக்னா சக்கரத்துக்கு வரும்போது புருவ மத்தியே சேர்த்து நினைங்க. ரெண்டும் ஒன்று தான், ஒரு இன்ச்சு தான் வித்தியாசம், கொஞ்சம் தான். அப்படியே ரெண்டையும் சேர்த்து நினைங்க, அப்படியே கீழே வாங்க. மூச்சை விட்டுக்கிட்டே கீழே வாங்க மூலாதாரம் வரைக்கும். மூச்சை இழுத்துக்கிட்டே மெதுவாக அந்த சுழுமுனை நாடி வழியாக நேராக மேலே போங்க, ஸ்ட்ரெயிட்டாக போங்க. அப்படி போய் அங்கே நிற்கும் போது அந்த புருவ மத்திய நினச்சிக்கங்க, ரெண்டும் ஒன்றாகிற ஆகினா சக்கரமும் அந்த சுரப்பி இருக்கு இல்லையா, பிட்யூட்ரி சுரப்பி, அந்த ஆக்னா சக்கரமும் ரெண்டும் சேர்ந்த இடத்து மாதிரி ஒரு பாவனை பண்ணிட்டு அப்படியே கீழே இறங்க, மூச்சை விட்டுக்கிட்டே மூச்சை இழுத்துக்கிட்டே அப்படியே மேலே போங்க. இந்த மாதிரி நீங்கள் 5 நிமிடம் செய்யணுங்கிறாரு மகரிஷி. அப்படியே செஞ்சுக்கிட்டே இருங்க, அப்படியே செஞ்சுக்கிட்டே இருங்க. இப்போ மேல இருந்து வர்றீங்க இல்லையா, ஆகினா சக்கரத்திலிருந்து மெதுவா கீழே வந்து அப்படியே இறங்கி மூலாதாரத்திலே மனசை வச்சிருங்க. மேலே கொண்டு போக வேண்டாம், மூலாதாரத்தையே மனசை வச்சிருங்க, அப்படியே வச்சிருங்க, நிறுத்திக்கங்க. உங்களுடைய மனதும் உங்களுடைய உயிர் மூச்சு என்று சொல்லப்படுகின்ற பிராணனும் ரெண்டும் அந்த இடத்துல அமைதியா மூச்சு விடுறதே தெரியக்கூடாது. அமைதி அந்த இடத்துல நின்று அப்படியே அந்த சாந்தி தவத்துல நிக்கிறோம். இப்போ அப்படியே பாருங்க, அப்படியே ஒரு பைய, அதுக்குள்ள அழகா நல்லா நிறைஞ்சு காணப்படுகின்ற விந்து நாதம். அந்த விந்து நாதத்தின் மேல 4 இதழ்கள், தாமரை இதழ்கள், அதுக்கு முக்கோண பலகை, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பிந்து என்ற 3 சுத்து சுருண்டு படுத்து இருக்கிற பொட்டு மாதிரி ஒரு பாம்பு. அதை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அப்படியே அங்கேயே அதே இருக்கட்டும், அதே அப்படியே நினைங்க, நினைச்சுக்கிட்டே இருங்க. இப்படியே நினைச்சு மனசை வச்சு நீங்க என்ன பண்ணணும், 10 நிமிஷம் நிக்கணுங்கிறாரு மகரிஷி. டைம் கொடுத்துருக்காரு. அமைதியா வீட்டுல தனியா நீங்க மன்றங்கள்ல வந்து செய்யறத காட்டிலும் வீட்டுல மன்றங்களையும் செய்யுங்க, அவங்க சொல்ற மாதிரி செஞ்சுங்க. வீட்டுல வந்து அழகா அப்படியே அதுலயே நில்லுங்க, 10 நிமிஷம் நில்லுங்க பாருங்க. மூலாதாரத்தை தொட்டு கொண்டு இருக்கிறது இந்த சுழுமுனை நாடி. சுழுமுனை நாடியில வந்து இறங்கியிருக்கோம். அந்த மூலாதாரத்துக்குள்ள பார்க்குறோம். அப்படியே அந்த சக்தி சித்தர்கள் கணிச்சு அகக்காட்சியாக கண்ட அந்த காட்சியை நான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே இருக்கு. அந்த இதே மூலாதாரத்திலேயே மனசை வச்சு அதுலேயே நில்லுங்க. ஒரு 25 மூச்சு, நான் மெதுவாக சொல்கிறேன், மனசையும் உங்களுடைய பிராணனையும் விடாமல் அதிலே பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25. அப்படியே உங்க எண்ணங்களை பூரா மறந்துடுங்க. மறந்து அதுலயே நில்லுங்க. எண்ணங்கள் எந்த எண்ணங்களும் வெளியே போக வேண்டாம். அதே அந்த மூலாதாரத்திலேயே கொஞ்ச நேரம் நிக்கட்டும், அப்படியே நிக்கட்டும். எந்த இடத்த விட்டு மேலே போக வேண்டாம். அப்படியே அதே பாருங்க. வாழ்க வளமுடன். அவ்வளோதான். தவத்தை நிறைவு செஞ்சுக்கிறோம். அப்படியே இது பண்ணிக்கலாம். இங்கெல்லாம் தவ ஆற்றல் கிடையாது. ஏன்னா தவ ஆற்றல் தான் இப்போ பரவி இருக்கு. அதனால தவ ஆற்றலை வச்சு அதெல்லாம் சொல்லக்கூடாது. அப்படியே போயிட்டு வாழ்த்துக்கள் மட்டும் கூறி அப்படியே 1லிருந்து 25 வரைக்கும் நம்ம அப்படியே அந்த தொடரை பின்பற்றி தவத்தை முறைவு செய்யணும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இனி இந்த சாந்தி தவத்தை கண்டிப்பாக நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் செய்யணும். இல்லைன்னா சாயந்தரம் செய்யுங்க. ஒரு நாள் வெள்ளிக்கிழமைக்குன்னு ஒதுக்கிருக்குங்க. இதுல மகரிஷி குறிப்பிடுகிற முக்கியமான ஒரு கவனத்தை மனசுல வச்சுக்கணும். எப்பொழுதெல்லாம் நீங்க சாந்தி தவம் செய்யறீங்களோ அதுக்கப்புறம் நீங்க எந்த விதமான யோக சாதனைகளை நீங்க செய்யக்கூடாது. ஏன்னா சாந்தி தவம் என்பது உடலை குளிர்ச்சி அடைய வைக்கக்கூடியது, உஷ்ணத்தை குறைக்கக்கூடியது, தவ கனலை குறைக்கக்கூடியது, மனசை சாந்தப்படுத்தக்கூடியது. ஒருத்தர் நல்ல குளிர்ந்த நீர்ல குளிச்சுட்டு வந்தாருன்னா அவர் நரம்புகள்லாம் எப்படி அப்படியே ஃப்ரீயாகி நல்லா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நிலை வரும் இந்த சாந்தி தவுக்கு. இப்ப போய் நீங்க போய் எக்ஸசைஸ் பண்ணவோ, நன்றாக அமைதியாகி நல்ல சாந்தம் அடைந்துள்ள நரம்புகளை எல்லாம் நீங்க திருப்பி வந்து டென்ஷன் ஆக்குனீங்கன்னா பயங்கரமான விளைவுகள் வரும் உடல்ல. அது வேண்டவே வேண்டாம். அதனாலதான் சாந்தி தவத்துக்கு அப்புறம் எந்த பயிற்சியும் மேற்கொள்ளக்கூடாது. தீப பயிற்சியோ கண்ணாடி பயிற்சியோ எதையுமே மேற்கொள்ளக்கூடாது. அப்படி செய்யணும்னா சாந்தி தவத்துக்கு முன்னாடி செஞ்சிருங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானது. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே எல்லா மன்றங்களும் காலையிலேயோ சாயந்தரமும் சாந்தி தவம் தான் பண்றாங்க. அதே நிலையில் நீங்க கடைபிடித்து இந்த சாந்தி தவத்தினுடைய பலனை நீங்க அடைய வேண்டும் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை முடிக்கிறேன். வர்ற அமர்வுல வந்து நம்ம வந்து துரியாதீத தவத்தை நம்ம நுணுக்கங்களை பேச போறோம். அதுக்கு முன்னாடி வந்து நவகிரகங்களை எப்படி நம்ம சித்தர்கள் வந்து அகக்காட்சியாக கண்டு அதனுடைய பெருமைகளை உணர்ந்தாலும், எங்கெங்க நவ கிரகங்களை எந்தெந்த இடத்துல அந்த பிரபஞ்சத்துல நிறுத்தி பார்த்து அதன் மேல தவறுந்தாங்களோ அந்த நிலையில நம்ம வந்து நவகிரகங்களை நினைச்சு அது மகரிஷியினுடைய பாணியில் அவர் சொல்ற அந்த அளவு, அவர் சொல்ற அந்த சுற்றினுடைய நாட்களத்தை எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு, சித்தர்களை அதையும் ஒன்னா இணைச்சு நம்ம முதல்ல வந்து நவகிரகங்களுடைய பொசிஷனை பார்த்துட்டு அதுல நின்று பேரியக்க மண்டலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட பின்னாடி தான் நம்ம அதை தாண்டி சுத்தவெளி போகணும். அதனால வர்ற அமர்வுல வந்து கண்டிப்பாக நாம் வந்து பேரியக்க மண்டலம் என்று சொல்லப்படுகின்ற அந்த யூனிவர்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படுகின்ற அந்த பிரபஞ்சத்தை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, நாம் இருக்குகின்ற அந்த சூரிய மண்டலத்தை சுற்றி குடும்பத்தில் இருக்கிற அந்த பால்வழி அண்டம் என்று சொல்லப்படுகின்ற மில்கி வே கேலக்சியை பற்றி அறிஞ்சுக்கிட்டு, பக்கத்துல என்னென்ன இருக்குன்னு அதெல்லாம் நம்ம பார்த்து மனம் விரிவடைஞ்சு அதெல்லாம் பார்த்து பழகி அதுல நின்னதுக்கு அப்புறம் நம்ம துரியாதீதம் போக போறோம். உள்ள வந்து நம்ம அதை பார்ப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க.